வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, சௌ சௌ காயை வச்சு ஒரு சூப்பரான சைடிஷ் தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாதத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
சௌ சௌ காயை வந்து தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், அதனால் வந்து சீவுறது கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுருக்கிறேன். சாப்பாடு வந்து கொதிச்சிட்டு இருக்குது. நம்ம வந்து சாப்பாடு வடிக்கிறதுல அந்த காயை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப பெருசாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டோம்னா சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். இது வந்து தண்ணி காய் தான், அதனால் வந்து சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அந்த தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணுறது கொஞ்சம் நேரம் ஆகும். சௌ சௌ காய், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து வெட்டிட்டேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, அது கூட கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இது மூணையும் வந்து ஒன்றாவே சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அது கூட வந்து நம்ம வெட்டி வச்சிருக்கிற சௌ சௌ காயை சேர்த்துக்கலாம்.
இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த காய்க்கு வந்து நம்ம மிளகாத்தூளெல்லாம் சேர்க்க போறது இல்ல. காரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம வந்து சேர்க்கிறோம். அதனால உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து அதிகமா தண்ணி சேர்க்க தேவையில்லை, கம்மியா சேர்த்துக்கிட்டாலே போதும். ஏன்னா இது வந்து தண்ணி காய் தான். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த தண்ணியே வந்து இதுக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா அதிகமா தண்ணி சேர்த்துட்டோம்னா காய் வந்து நல்லா வெந்துடும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கலர் மாறி போயிடும், ஒரு மாதிரி கருப்பு கலரா ஆயிடும். அதனால வந்து கம்மியா தண்ணி சேர்த்து வேக வைங்க. இப்போ மூடி வச்சிடலாம், காய் வந்து நல்லா வேகட்டும். காய் பாருங்க நல்லா வந்து வெந்துட்டு இருக்குது. நான் வந்து கம்மியா தான் தண்ணி ஊத்துனேன், அதுவே பாருங்க இப்ப அதிகமா இருக்கிற மாதிரி தோணுது. இப்போ வந்து ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு மூட வேண்டாம், அப்படியே திறந்தே வச்சிருவோம். நல்லா வந்து வேகட்டும். பாருங்க காய் வந்து நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இப்போ லாஸ்டா வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வந்து அடுப்புல வச்சுக்க வேண்டியதில்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிருந்தாலே போதும். இப்போ பாருங்க சூப்பரான சௌ சௌ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா சாதத்துக்குமே வந்து தொட்டு சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது செய்யறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. சௌ சௌ வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த பொரியல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் செஞ்ச.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.